இலங்கையில் சீதாதேவியை சிறை வைத்த அந்த அசோகவனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் வந்து நம்ம இருக்கோம். நான் உள்ளே போய் அந்த கோயிலெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். நம்ம ஊர் ஊட்டி மாதிரி இலங்கையில் நுவரெலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான மலை பிரதேசம் இருக்கு. உண்மையாலுமே சூப்பரான இடம். இந்த நுவரெலியா டு அபுத்தலை போகிற வழியில தான் இந்த கோயில் வந்து இருக்கு. சீதை அம்மன் ஆலயம், அசோகவனம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சிறை வச்சிருந்த இடமும், அதுக்கப்புறம் அனுமார் இங்கே வந்து உங்களை மீட் பண்ணார் இல்லையா, அந்த பாதமும் இங்கே வந்து இருக்கு. இந்த மரம் ஒன்று இருக்குல்ல, ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தம்மாவை சிறை வச்சிருந்தாங்க. இந்த மரத்துக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சிறை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடம் வந்து இங்கே தான். அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா புனித கங்கை, புனித கங்கை நதி வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து கங்கை நதி, புனித கங்கை நதி. கோயில் உள்ளோ, அதாவது கருவறை உள்ளோ வீடியோ போட்டோஸ் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. நம்ம வெளியே மட்டும் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். சீதாம்மன், புனித கங்கை, அப்புறம் புனித பாதம் இங்க வந்து இருக்கு. நம்ம போய் பார்க்கலாம். ஹனுமார் வந்து பாத்தீங்கன்னா சீதாமாவை வந்து மீட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த இடம் வந்து இதுதான். அனுமாருடைய பாதம், அது வந்து அவருடைய பாத தடம் தான் அங்க இருக்கிறது. அதுதான் வாங்க அங்க போகலாம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இவரு, அதாவது ஆஞ்சநேயர் வந்து அந்த சீதாமாவை மீட் பண்ணி இந்த மாதிரி வந்து ராமர் வந்து தூது அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே இங்கே தான் வந்து நடந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலோட ஐதீகமும் அதுதான். ஸோ கீழே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆறு போயிட்டு இருக்கும். இந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னா புனித கங்கை ஆறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பாதம் கூட இங்க இருக்கு பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.